கலாங்க. நாங்கள் வந்து குனியமுத்தூர் சுகுணாபுரத்துலேருந்து நாங்கள் வர்றோங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வீடு வாங்கி தரதா வந்து வந்து முகிந்தங்கிறவர் வந்து அவர் பேர் வந்து ரெண்டு பேருங்க.
Shan Basha.
அவர் பேர் வந்து சான் பாசா. ஆனால் முகிந்தன்னு எங்ககிட்ட பேரை சொல்லி வந்து நான் கட்சியில் வந்து நான் பெரிய ஆளாக இருக்கிறேன், கனிமொழியோட நான் பிஏ ஆடிட்டராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நான் வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ பக்கத்தில் இருக்கிற லட்சுமி அம்மா வந்து ஒரு அம்மா வந்து லட்சுமி அம்மான்னு அந்த அம்மா வந்து சொல்லி இந்த மாதிரி வீடு வாங்கி தர்றாங்க செலவு வரத்துலைங்க.
Auditor auditor
வீடெல்லாம் கொண்டு போய் காமிச்சாங்க.
Suguna Suguna
சுகுணாங்கிறவங்க இவங்க எல்லாமே கொண்டு போய் காமிச்சாங்க. வீடும் போய் நாங்கள் போய் பார்த்தோம். வீடு வந்து உங்கள் பேருக்கு தான் வந்திருக்குது, உங்கள் பேருக்கு தான் வீடு இருக்குது, நீங்கள் பணத்தை கட்டுங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், வீ வீட்டு சாவி வரட்டுங்க, நாங்கள் பணம் தர்றோம்னு நாங்கள் சொல்லையில், இல்லை உங்களுக்கு வீடு வந்துருச்சு, எங்களுக்கு கட்சியில் எல்லாத்தையும் நல்லா தெரியும், ஸ்டாலின் மூலிமா எல்லாம் நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் அதை நம்பி நாங்கள் பணத்தை கொடுத்து போட்டு இது வரைக்கும் நாங்கள் கொடுத்து ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. ஒன்றரை வருஷமாக போலீஸ் ஸ்டேஷனு அங்கேயும் இங்கேயும் நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு ஒரு ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க. கேட்டால் ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணால் நாங்கள் கொடுத்துட்றோம் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. இதே போலீஸ் ஸ்டேஷனில் பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவன் வந்து மார்ச் பதினஞ்சில் வந்து கொடுக்குறேன் காசு, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுக்குறேன். நாங்கள் சரின்னு ஒத்துக்கிட்டோம். இப்போ கடைசியில் நாங்கள் காசு கேட்க போக நான் எப்படி தருவேன் காசு, எல்லோரும் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா யார் வாங்கி சாப்பிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாங்கி தின்னவனே இப்படி சொல்கிறான். ஆஃபீஸ் போட்டு வாங்கினாங்க, பீளமேட்டில் ஆஃபீஸ் போட்டு காசு வாங்கினான். நாங்கள் ஒவ்வொருத்தர் வ வண்டி வண்டி புக்குலேருந்து கூட அடமானம் வச்சோம், நகையில் கொண்டு போய் அடமானம் வச்சு இது வரைக்கும் நாங்கள் வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம். காசு கேட்டால் அவன் இதே மாதிரி தான் பதில் சொல்கிறான். அவனுக்கு ஒரு ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பணம் கேட்டு எவ்வளோ தடவை அவங்கள்ட்ட அழுதுட்டு கூட நாங்கள் சொன்னோங்க, அண்ணா எப்படியாவது எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டது கூட அவன் இதாக தந்தார இதாக தந்தாரேன்னு இன்னும் தந்தவாடு இல்லைங்க. எங்களுக்கு வீடு கிடைக்காட்டியும் பரவாயில்ல பணத்தை கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் பணம் தர மாட்டேங்கிறாங்க.
தலைமுறை
பதிமூணு பேர் நாங்கள் ஏமாந்துருக்குறோங்க.
மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு?
மொத்தம் வந்து இரு இருபத்தி ஆறு லட்சங்க, அதுக்கு மேலேயே வருங்க.
இருபத்தாறு லட்சம்.
நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வட்டி கட்டிட்டு இப்படி அந்த பணத்தை நாங்கள் வந்து எப்படி நாங்கள் வாங்களுக்கு கொடுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குது.
இப்போ அதுக்கு
வீடு இல்லாதனால தான் நாங்கள் வீடு கொண்டு போய் நாங்கள் கொடுத்தோம்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க? என்ன மனு கொடுத்துருக்கீங்க?
இப்போ கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறோம்.
கமிஷனர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோங்க.
இங்கே ஏற்கனவே மூணு தடவை கொடுத்துருக்குறாங்க. அவங்க தான் பீளமேட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. பீளமேட்டில் வந்து அவன் வந்து பேச்சுவார்த்தையில் இப்போ மார்ச் பதினஞ்சில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதோடு நாங்கள் மூணு மாதம் கம்முன்னு இருந்தோம். அப்புறம் கடை கடைசியில் எலெக்ஷன் வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நாங்களும் வருஷம் ஒரு ஒன்றரை வருஷமாக நடக்கிறோங்க. ஒன்றரை வருஷமாக நாங்களுக்கு வீடும் கிடச்ச பாடு இல்லை, கடங்காருக்கு நான் கடனும் பதில் கொடுக்க முடியல கொடுக்க முடியலைங்க. வட்டிக்கு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது, தற்கொலை தான் பண்ணி சாகணுங்க இந்த காசுக்கோசரம். சொல்லுங்க, ஏமாந்துட்டோங்க நாங்கள். எங்களுக்கு எப்படியாச்சும் தான் சொன்னாருங்க. அவர் ஃபோட்டோவெல்லாம் காட்டினார் அவர் செல்லில், கனிமொழி பிஏ ஆடிட்ரு அப்படின்னு எல்லாம் சொன்னங்காட்டி நாங்கள் நம்பிட்டோங்க.
ஆபீஸ் கூட்டிட்டு போய் காட்டியிருக்காங்கண்ணா.
அவர் பேப்பரு அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பேப்பரில் மூணு பேப்பரில் சைன் வாங்கினாங்க. எப்படின்னா இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போய் கையெழுத்து போடணும். இப்போ ஒரு பேப்பர் வந்திருக்குது, இன்னொரு பேப்பர் வந்திருக்கு, அப்படி அப்படி சொல்லி நாங்கள் நம்பாமல் என்ன பண்ணுவோங்க சொல்லுங்கள். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பேப்பர் வந்திருக்குது, நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க, கையெழுத்து போட்டு வருவோம். வீடு வந்த வடக்கானாங்க.
என் பேர் செல்வகுமார், நான் பார்வையற்றவர். என் மனைவி வந்து கை கால் ஊனம் பெற்றவர். எங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்குதுங்க. நாங்கள் சுகுணாபுரத்தில் குடியிருக்கிறோம். அப்போது பக்கத்து வீட்டில் லட்சுமி அம்மான்னு சொல்லிட்டு அம்மா வந்து எங்களுக்கு வீடு வாங்கி தரதாக, கடை வாங்கி தரதாக சொன்னாங்க. அப்போது எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கும்போது நாலு லட்சம் ரூபா ஆகுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை நம்பி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து வீட்டுக்காக கொடுத்தோம். வீடை போய் ஐடிபி காலனியில் போய் எங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இங்கே கடை கிடைக்கும், அதுக்கு நீங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கொடுக்குன்னு சொன்னாங்க. மொத்தம் நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா நாங்கள் கொடுத்தோம். எங்களை கூட்டிகிட்டு போய் சான் பாச்சாங்கிற முகுந்தங்கிட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே தில்ஷானா அக்கௌண்ட் இருந்தாங்க. அந்த அக்கௌண்ட் மூலிமா பணத்தை அங்கே கட்டினாங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி பச்சை பேப்பரில் எங்கள்கிட்ட மூணு தடவை வர சொல்லி கையெழுத்து வாங்கி போட்டால் ஜெராக்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. இது பல தடவை வந்து எங்கள்கிட்ட அடிக்கடி வர சொல்லி வர சொல்லி வாங்குவாங்க. எங்களை போட்டால் பிடிச்சாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்கும், நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் வந்து கனிமொழி ஆடிட்ரு, நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், எங்களுக்கு நிறைய சப்போர்ட், கட்சி சப்போர்ட் இருக்குது, வாங்கி தருவேன்னு சொல்லி நிறைய போட்டாக்கெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க, காமிச்சாங்க. அப்போ அதை நம்பி நாங்கள் வந்து ஆஃபீஸில் பணம் கட்டினோம். இப்போ வாங்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒன்றுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. நம்ம திரும்ப கேட்டால் நாங்கள் கொடுத்துருவோம்னா வாங்கி கொடுப்போம், சத்தியமாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். இப்போ ஒன்றுமே வாங்கி தராமல் இப்போ முகுந்தன் முகுந்தங்கிற சான் பாசா, கவின்கிற டைவரு, அப்புறம் ஒரு மனைவி, அப்புறம் தில்ஷானா, அப்புறம் ஆஃபீஸ் பை, மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு பேர் ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க. அது ஒரு மூணு இடத்துல திரும்ப திரும்ப மாற்றிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் பணம் கேட்டால் தரோன்னு சொன்னாங்க. இப்போ ஃபோன் வேறு சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவங்க கொண்டு போய் இங்கே அனுப்புனாங்க, அதாவது பீளமேட்டுக்கு அனுப்புனாங்க.
பீளமேடு
அப்போது அங்கே அனுப்புனப்போ அங்கே போய் நாங்கள் போனோம். போனோன்னு அவங்க முகுந்தனை கூப்பிட்டு பேசி கையெழுத்து வாங்கினாங்க. எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்தோம்.
மார்ச் பதினஞ்சு
மார்ச் பதினஞ்சாந்தேதி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தரேன்னு சொன்னவர் இது வரைக்கும் எங்களுக்கு பணம் தரல. மறுக்கா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, அவங்க ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், அவங்க எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்கன்னு எங்களை கேட்குறாங்க. அதுக்குண்டான எந்த ஒரு ஸ்டெப்பும் இது வரைக்கும் எங்களுக்கு எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு நாங்கள் நடந்துகிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது
எங்கே வந்திருக்கிறீங்க மீண்டும்?
அதனால் நீங்கள் இப்போ இல்லை, அதுக்காக இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
ஐடிபி காலனிங்க, செல்வபுரம் ஐடிபி காலனி
என்ன
கமிஷனர்.
கவுன்சிலர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் இப்போ மனு கொடுத்துருக்கா வந்திருக்கோங்க.
மனு கொடுக்க வந்திருக்கீங்க.